மக்களை, கேப்டனை வந்து நாமினேஷன் பண்ண முடியாது. நாமினேஷனுக்குள்ள வராட்டா அவங்க எவிட் ஆக மாட்டாங்க. ரஞ்சித் அவர்கள் கேப்டன் ஆயிட்டாங்க. ஸோ அதானே உங்க டவுட்டு சில பேருக்கு கேட்டிருந்தீங்க. ரஞ்சித் அவர்கள் இருந்தாங்கன்னா, இந்த வாரம் இருந்தாருன்னா அடுத்த வாரம் தான் அவரை வந்து நாமினேட் பண்ண முடியாது. அவர் இப்போ கேப்டன் ஆனாலும் அவர் வந்து இந்த வாரம் வந்து நாமினேஷன் லிஸ்ட்ல இருக்கார். அவர் வெளியில போயிட்டாருன்னா திரும்ப கேப்டன்சி டாஸ்க் வந்து நடக்கும். அதுல இருந்து புதிய கேப்டன் எடுப்பாங்க. இதுதான் மேட்டர், சரிங்களா? ஸ்டில் அவர் வந்து இருக்காரு. சொல்லப்போனா அவர் தப்புவது கொஞ்சம் டவுட்டு தான். பாம்போம் என்ன மாதிரி அப்படின்னு, சரிங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோல பேச போற விடயம் வந்து Muthukumaran அவர்களுடைய சாதனை மேல சாதனைகள். 2 லட்சம் ஓட்டை ஜஸ்ட் லைக் that அடிச்சிட்டாரு. நான் ஆரம்பத்திலே சொல்லியிருந்தேன், இது வந்து பிக் பாஸோட இந்த 9வது வாரம் அப்படின்னு என்பது வின்னரை யார் அப்படி என்று பிக் பாஸும் சரி மக்களும் சரி வெளிப்படையாக காமிக்கிற வாரம் அப்படின்னு. பிக் பாஸ் பல தடவை முத்துவை வந்து காமிச்சிட்டாரு. கொடுத்த ஷர்ட்டா இருக்கட்டும், கேமராவை காமித்த விதங்களா இருக்கட்டும், முத்து வந்து பண்ண பல விடயங்களை வந்து மக்கள் கொண்டாடின விதமா இருக்கட்டும், அதெல்லாம் காமிச்சது. ஸோ அப்படின்னு பிக் பாஸ் தரப்புல இருந்து காமிச்சிட்டாங்க முத்து தான் வின்னருன்னு. மக்கள் சைட்ல இருந்து ஓட்டை போட்டு குவிச்சிட்டாங்க. ஒபிஷியலி அது எங்கேயோ போகுது. Muthukumaran அவர்கள் முதலாவது இடத்துல இருப்பவருக்கும் ரெண்டாவது இடத்துல இருப்பவங்களுக்கு இடையிலே கிட்டத்தட்ட 85-89 லட்சம் ஓட்டு கிட்ட டிஃபரன்ஸ் கேள்விப்பட்டேன். ஒபிஷியலி வந்து Muthukumaran அவர்களுக்கு 2 லட்சத்துக்கு மேல ஓட்டு. ஸோ முத்துக்கு மட்டும்தான் மக்களோட ஓட்டு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த வாரத்துல முத்துக்குமரனோட சாதனை Bigg Boss 8 தமிழ்ல யாரும் இதற்கு முதல் 1 லட்சம் ஓட்டை தாண்டல, 1.5 லட்சம் ஓட்டை தாண்டல, 2 லட்சம் ஓட்டை தாண்டல. முத்து தான் அந்த சாதனைகளை பண்ணது. ஸோ இந்த 9வது வாரமே மக்களே காமிச்சிருக்காங்க, பிக் பாஸ் டீமும் காமிச்சிருக்காங்க இந்த Bigg Boss 8 தமிழோட வின்னர் யார் அப்படி என்பது, சரிங்களா? ஸோ அடுத்தது இன்னொரு முக்கியமான விடயம் என்ன அப்படின்னா, என்னோட ரிவ்யூ பார்ப்பவங்களுக்கு தெரியும், நம்ம முதல் நாளே இவங்க தான் வின்னர்னு சொல்லிடுவோம். அதுக்கப்புறம் நிறைய பேர் வந்து கேட்பாங்க, சில பேர் கேட்பாங்க, ப்ரோ அவர் அப்படி சொல்றாரு, ப்ரோ இவர் இப்படி சொல்றாரு, ப்ரோ இவர் இப்படி சொல்றாரு அப்படின்னு. அதாவது இப்ப முத்து வந்து டவுன் ஆயிட்டாரு, முத்து கொண்டன் குடுக்கல, முத்து அது பண்ணல, முத்து இது பண்ணலன்னு குறைச்சி கொண்டிருக்குதுல்ல சிலது. ஸோ அப்ப நம்ம என்ன பண்ணுவோம்னா, கல் இருந்துச்சுன்னா எடுத்து அடிப்போம், இல்லை அப்படின்னா அடைச்சி குறைச்சி போட்டு போகணும், கண்டுக்காம போய்க்கொண்டே இருப்போம், சரிங்களா? நானும் உங்களுக்கு சொல்றது என்னன்னா, அப்படி குறைக்கிறதெல்லாம் கண்டுக்காதீங்க. நான் சௌந்தர்யாவோட ஃபேன்ஸ் இருக்காங்க, எனக்கு பிஆர் டீம்பா ஃபேன்ஸ் எல்லாம் இல்லை. எவன் சூடு சொரணே இருக்கிறவன் எவன் வந்து அவன் அந்த மாக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுவான்? சாச்சனா 20 வயசு பொண்ணுக்கு இருக்க அந்த மேச்சூரிட்டி லெவல் இந்த 30 வயசு சௌந்தர்யாக்கு இல்லை. அப்ப அது பண்ண ரவுடித்தனத்துக்கு யாராவது நல்ல மக்கள் சப்போர்ட் பண்ணுவாங்களா? அதெல்லாம் பிஆர் இது. ஸோ அப்ப இந்த சாச்சனாக்கு சப்போர்ட் வர்ற அந்த பிஆரையும் சரி, இல்லை ஒரு 2-3 பேர் இருப்பாங்கல்ல அந்த சப்போர்ட் பண்றது, இந்த சாச்சனா இந்த சௌந்தர்யா போல பழக்க வழக்கம் இருக்கிறதுகள். சௌந்தர்யா, ஜாக்லின், அருண் இதுகளை பிடித்தவங்களை நான் வந்து மனிதர்கள் லிஸ்ட்ல கூட நான் வச்சிருக்கிறது இல்லை, சரிங்களா? ஸோ அதனால நம்மளும் என்ன பண்ணணும்னா, முத்துவை பத்தி ஏதாவது நெகட்டிவிட்டி சொன்னா, முத்துக்கு டைட்டில் கொடுக்கக்கூடாதுன்னு சொன்னா, நீங்க என்ன பண்ணீங்கன்னா அதுல பிளாக் பண்ணிக்கிட்டு நம்மளோட ஏமை நோக்கி போய்கிட்டே இருக்கணும், சரிங்களா? ரோட்ல நம்ம போனோம்னா ஏதாவது குறைக்கும் இல்ல, நம்ம என்ன பண்ணுவோம், கண்டுக்காம நம்மளோட ரோட்டை பார்த்து போய்கிட்டே இருப்போம். அப்படித்தான், சரிங்களா? ஸோ இது வந்து சோசியல் மீடியால சிலது கதறி கொண்டிருக்கு. டைட்டிலுக்கு கிட்ட முத்து நெருங்க நெருங்க கதறல் அதிகமா இருக்கு. போன சீசன் பிரதீப் கிட்ட போய் ஒருத்தர் செருப்படி வாங்கினாரு, இப்ப சும்மா தான் இருக்காரு. ஸோ 35 நாள்ல வெளியில போன பிரதீப் அண்ணனுக்கு இருக்கின்ற அந்த மக்களோட அன்பும் மரியாதையும் இந்த ஆள் டொஃபைக்குள்ள வந்துச்சுன்னு நினைக்கிறேன். அந்த ஆளை மக்கள் மதிக்கிறதே இல்லை. அப்பங்காசுல தாத்தங்காசுல வந்தா இப்படித்தான் இருக்கும். சொந்த காசு சொந்த காலில் முன்னுக்கு வந்தா அந்த மரியாதை மக்கள் மத்தியில நிலைச்சிருக்கும் அப்படி என்பதற்கு போன சீசனும் ஒருத்தர் உதாரணம், இந்த சீசனும் ஒருத்தர் உதாரணம், சரிங்களா? ஸோ இது வந்து ஒரு விடயம். இன்னொரு விடயம், Muthukumaran அவர்கள் சொன்ன அந்த அவருடைய வாழ்க்கையில் அந்த கதை ரொம்ப டச் ஆச்சு. ஆனா இந்த கதையை நான் கேட்கும் முதல் Muthukumaran அவர்களுக்கு இப்படி ஒரு ஸ்டோரி இருக்குன்னு எனக்கு தெரியாது. ஆனா அவர் சொன்னார் அவருடைய கஷ்டங்கள். நான் அப்பவே என்னோட வீடியோக்களை சொல்லியிருப்பேன், ஒருத்தன் பசியா இருக்கிறவனுக்கு நம்ம சாப்பாடை கொடுத்தோம்னா, நம்ம பழைய சோறை கொடுத்தாலும் இல்லை வெறும் சோறை கொடுத்தா கூட அவன் பிரியாணி மாதிரி பார்ப்பான், சரிங்களா? ஆனா நல்லா சாப்பிட்டு போட்டு இருக்கிறவன்ட்ட, நல்லா சாப்பாடுகள் இருக்கிறவன்ட்ட நம்ம நல்ல பிரியாணியை கொடுத்தா கூட அவன் அதை குப்பையா தான் பார்ப்பான். இதுல நான் முதலாவது உதாரணம், பசியா இருக்கிறவருக்கு உதாரணம் வந்து முத்து. ஒரு வாய்ப்புக்காக இயங்கினவருக்கு பிக் பாஸ் போன்ற ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சதுன்னா எப்படி அவர் உண்மையா இருப்பாரு, நேர்மையா இருப்பாரு, கண்ணியமா இருப்பார் அப்படி என்பதற்கு முத்துவோட செயற்பாடுகள் உதாரணம். இதை நான் அன்றை கணித்தேன். Muthukumaran ஆட்டம் அவ்வளவு அருமையா இருந்துச்சு, அவ்வளவு நேர்மையா இருந்துச்சு. ஸோ முத்துவோட கதையிலே அதுகள் வந்து விளங்கிச்சு. இன்னொன்னு வந்து இந்த அப்பங்காசு தாத்தங்காசு சேர்த்து வச்சிருப்பவங்க எவ்வளவு பெரிய வாய்ப்பு கிடைச்சாலும் அதை குப்பையா தான் பார்ப்பாங்க, அதோட அருமை அவங்களுக்கு தெரியாது. அதற்கு உதாரணம் இந்த சௌந்தர்யா, ஜாக்லின், அருண், சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, தொடர்ந்து முத்து அவர்களுக்கு ஓட்டை போடுங்க. இன்னும் ஓட்டிங் முடிய 2 மணித்தாலும் இருக்குன்னு நினைக்கிறேன், 2 ஒரு மணித்தாலும் இருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ஓட்டை போடுங்க. லேட்டராக வந்து நம்ம எவிக்ஷன் அப்டேட்டை வந்து சொல்கிறோம், சரிங்களா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க. நன்றி.